ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு புதுவிதமான பூ கட்டுற முறையை பார்க்கலாங்களா? நான் இப்படி நூல் எடுத்திருக்கேன். வித்தியாசமாக இருக்கும்மா சாமிக்கு நீங்கள் இந்த மாதிரி கட்டி வச்சிங்கன்னா. இங்கே பாருங்கள், ஒரு சாமந்தி பூ எடுத்திருக்கேன், ஒரு ரோஜா பூ எடுத்திருக்கேன். ஒரு ரோஜா பூ கீழே வச்சுருக்கேன், சாமந்தி பூ மேலே வச்சுருக்கேன். நீங்கள் எப்படி வேணால் இப்படி கூட மாற்றி கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஏன் நம்ம எப்பயுமே பூ கட்டுற முறை தாம்மா இது. இப்படி வச்சுட்டு திருப்பி அதே மாதிரி தான் ஒரு சாமந்தி பூ, ஒரு ரோஜா பூ, இதே மாதிரி நம்ம பூ கட்டுற மாதிரியே கட்டிக்கிட்டு வரணுமா. இது நீங்கள் வந்து கனகாம்பரம் மல்லியில் கூட கட்டலாம். கனகாம்பரம் மல்லி நான் வந்து வாங்கலை, வாங்கினா இன்னொரு டைம் நான் செஞ்சு காட்டுறேன் உங்களுக்கு. அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும்மா. இதே மாதிரி தான் நம்ம வந்து மேலே ஒரு பூவும் கீழே ஒரு பூவும் வச்சு நம்ம எப்பயும் கட்டுற மாதிரி கட்டிக்கிட்டே வர வேண்டியதுதாம்மா. கட்டிக்கிட்டே வர வேண்டியது தான். இந்த மாதிரி இருங்க, நான் அடுத்தது இன்னொரு பூ வைக்கிறேன். கீழே ஒரு ரோஸு. நீங்கள் தூரம் தூரமாகவும் கட்டலாம், நெருக்கமாகவும் கட்டலாம், நீங்கள் எப்படி வேணால் கட்டலாம். இது இந்த மாதிரி வச்சோன்னா சாமிக்கு அழகாக இருக்கும்லம்மா, கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அது மல்லி கனகாமரத்தில் நம்ம அந்த மாதிரி கட்டி வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப நல்லாயிருக்கும்மா. நான் சும்மா உங்களுக்கு கொஞ்சோண்டு ஒண்டி கட்டி காமிக்கிறேன். கொஞ்சமாக எடுத்து நம்ம கொஞ்சமாக கட்டி காமிக்கிறேன் நான் இன்றைக்கி உங்களுக்கு. இது எப்படி வைக்கணும்னு வச்சு காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கம்மா, நம்ம கட்டியாச்சு பூ. நான் இதை கட் பண்ணிக்கிறேன். அழகாக இருக்குங்களா? இங்கே பாருங்கள், கீழே வந்து ரெட்டு, மேலே வந்து சாமந்தி பூ. இப்படி கட்டினோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்மா. இப்போ நம்ம சாமிக்கு வைக்கிறதா இருந்தாலும் அழகாக இருக்கும். கீழே நல்லா அழகாக ரெட்டு வந்திருக்கு, மேலே வந்து சாமந்தி பூ வந்திருக்கு. தெரியுதுங்களா? நல்லா இருக்குங்களா? இது இது இந்த இந்த மாடலை வச்சு நீங்கள் வந்து மல்லி கனகாமரத்தில் கட்டலாம். நிறைய விதமாக இது இந்த மாதிரி கட்டலாம்மா. நான் அதுக்கப்புறம் இன்னொரு டைம் அதை கட்டி காமிக்கிறேன். அடுத்து வந்து நம்ம வந்து சாமி படத்துக்கு பொட்டு வைக்கலாம். இங்கே பாருங்கம்மா, நான் கொஞ்சமாக மஞ்சள் எடுத்துக்கிறேன். நம்ம சும்மா ஒரு படத்துக்கு தான் போட போகிறோம், அதனால் கொஞ்சமாக எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், சந்தனம் அதுவும் கொஞ்சமாக, ரெண்டும் கலந்து வச்சா நல்லதுமா. சந்தனம் கொஞ்சோண்டு எடுத்திருக்கேன்.
அதுக்கடுத்து இங்கே பாருங்கள், பன்னீர். நீங்கள் பன்னீர் இருந்தால் ஊற்றுங்க, இல்லைன்னா நம்ம நார்மல் தண்ணி ஊற்றிக்கலாமா. பன்னீர் இருந்தால் ஊற்றுங்க, இல்லாட்டி பரவாயில்ல, நார்மல் தண்ணி ஊற்றிக்கலாம். அடுத்தது வந்து பாருங்கம்மா, பச்சை கற்பூரம். இதை வந்து கொஞ்சோண்டு நசுக்கி தெரியுதுங்களா, அதில் போட்டுடலாமா. போட்டுட்டு இதை நல்லா கலக்கணுமா. இப்போ நம்ம வேணும்னா தண்ணி ஊற்றிக்கலாமா. இதை நல்லா கலக்கிட்டு இப்போ நம்ம சாமி படத்துக்கு வச்சுக்கலாமா. நல்லா இந்த மாதிரி கலக்கிடலாமா. இப்படி செஞ்சோன்னா நல்லா வாசனையாக இருக்கும்மா, சாமி ரூமே வாசனையாக இருக்கும். இப்போ நம்ம வந்து படத்துக்கு வைக்கலாம். நான் ஒரு சின்ன படம் எடுத்திருக்கேம்மா, படத்துக்கு வைக்கலாம். இந்த மாதிரி பொட்டு வச்சுக்கிட்டே வந்துட்டு அதே மாதிரி குங்குமத்துலேயும் நான் கலந்து வச்சுருக்கேன். காமிச்சேன் இல்லாமா வீடியோ, அந்த வீடியோவை போய் பார்க்கணுன்னா போய் பாருங்கள், பெரிய வீடியோக்குள்ளே இருக்கும். குங்குமத்துலேயும் நான் வந்து பச்சை கற்பூரத்தை கலந்து வச்சுருக்கேன், அதை போய் பாருங்கள். இப்போ நான் குங்குமம் வைக்கிறேம்மா, குங்குமம் வைக்கிறேன். குங்குமத்துலேயும் இதே மாதிரி தாம்மா, நம்ம ஏற்கனவே கலந்து வச்சுருக்கோம், உங்களுக்கு சும்மா காமிக்கிறேன் நான். இதே மாதிரி கலந்துட்டு குங்குமத்தை பச்சை கற்பூரத்தை போட்டிருக்கேன். போட்டு ஏற்கனவே போட்டு கலந்து வச்சுருக்கேன், உங்களுக்கு காமிக்கிறதுக்காக திருப்பி போட்டு காமிச்சேன். இப்போ இதே மாதிரி நம்ம வந்து குங்குமம் வைக்கலாமா. குங்குமம் வச்சுட்டு வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ நம்ம சாமி படத்துக்கிட்ட போயிட்டு வச்சோன்னா அவ்வளோ வாசனையாக இருக்கும்மா. இது நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா தான் இது தெரியும் உங்களுக்கு. அது சாமியோட அந்த கண்ணெல்லாம் தெரிகிற மாதிரி நான் தள்ளி விட்றேம்மா. என்ன தள்ளி விட்றாங்கன்னு பார்க்காதீங்க, கண் வந்து மறையிற மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா பொட்டு வைக்கிறது. ஸோ அதுக்காக நான் அப்படி கொஞ்சம் நல்லா தள்ளி விட்றேன். நல்லா அப்படி மாதிரி பொட்டு வச்சுட்டு பொட்டு வச்சுட்டோமாம்மா. இப்போ இதை வந்து இப்படி வச்சுருக்கோங்களா. இப்போ நம்ம நார்மலாக பூ இப்படி வச்சோன்னா கீழே விழுந்துருது, இப்படி வச்சோன்னா கீழே விழுந்துடும், இப்படி வச்சோன்னா கீழே அப்படியே கீழே விழுந்துடும். அதனால் அப்படி வைக்காமல் நம்ம இப்போ ஒரு ஐடியா பண்ணலாமா.
இந்த மாதிரி ஒரு லப்பர் பேண்ட் எடுத்துக்கோங்க. லப்பர் பேண்ட் எடுத்து இப்படி போட்டுக்கலாம். லப்பர் பேண்ட் எடுத்து போட்டுட்டு அதுக்கப்புறம் இப்போ நம்ம பூ வச்சோன்னாமா நல்லா நிற்கும். இல்லை நீங்கள் பின்னாடி கூட, பின்னாடி லப்பர் பேண்ட் இருக்குங்களா, இந்த பாருங்கள், இந்த மாதிரி வச்சுக்கிட்டே வரலாமா. இந்த மாதிரி நல்லா இருக்குங்களா இந்த ஐடியா? இந்த மாதிரி இப்போ பாருங்கள், பூ வந்து உங்களுக்கு இப்போ வந்து உலாது, அப்படியே இருக்கும். பார்க்கவும் உங்களுக்கு அழகாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு லப்பர் பேண்ட் போடலாம். போட்டுட்டு இந்த மாதிரி வச்சிட்டோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த பூ இருக்குது பாருங்கள், இந்த பூவை கூட இதுக்கு மேலே நம்ம வச்சாலும் அழகாக இருக்கும்மா. பாருங்கள், இப்படி வைக்கலாம், இல்லாட்டி இந்த மாதிரியும் வைக்கலாம். இப்போ வந்து ரொம்ப ரொம்ப நிறைய இருக்கிற மாதிரி தெரியுது பாருங்கம்மா. இப்படி வைக்கலாம். இப்போ இந்த பூவை இப்படி வச்சு நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். லப்பர் பேண்டு போட்டுட்டோன்னா இது ஒரு பாருங்கள், அசைய கூட அசையாது, பாட்டுக்கு இருக்கும்மா. நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லா இருக்குங்களா இந்த மாதிரி வைக்கிறது? இது நம்ம வீட்டுக்கு இந்த வாசனையினால் நமக்கு மனசு நிம்மதியாக இருக்கும். நமக்கு நம்மளுடைய எவ்வளோ வேலைகள், எவ்வளோ மனசு ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் நம்ம வந்து அந்த சாமி படத்துக்கிட்ட போகும்போதே நமக்கு வந்து அந்த வாசனையினால் நல்லா உங்களுக்கு வந்து மனசுக்கு ஒரு நல்ல நிம்மதியாக நல்லா இருக்கும்மா நமக்கு. அதுதானே நமக்கு வேணும், மனசு நிம்மதியாக இருக்கிறது தானே வேணும். அதனால் நம்ம வந்து ஏதோ நம்மளால் முடிஞ்சது சின்ன சின்னது இந்த மாதிரி மாற்றம் பண்ணி செய்யலாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, தேங்க்யூம்மா.